இரண்டாவது இடத்திற்கான விருதை நம்ம பெற்றிருக்கிறோம் சென்ற ஆண்டு. வரக்கூடிய ஆண்டு ஒட்டுமொத்த Tamil நாட்டிலேயே அதிக ரத்த தானம் செய்தவர்களில் முதல் இடம் நமக்கு தான் இன்ஷா அல்லாஹ். அந்த இலக்கை இப்ப நெருங்கிட்டோம். இந்த ஆற்காட்டில் கூட இன்னைக்கு 50க்கு மேற்பட்டவர்கள் ரத்த தானம். இப்படி ரத்த தானம் 3000 பேர் 4000 பேர் என்று ஆண்டுதோறும் ரத்த தானம் செய்து அதை பார்க்கிறாங்க. இந்த ரத்தங்கள் யாருக்கு போகும்? நம்மளா வச்சு பாதுகாத்து வச்சுக்கிட்டு முஸ்லீமுக்காக கொடுத்துட்டு இருப்போம். ஆஸ்பத்திரிக்கு போயிடும். ஆஸ்பத்திரி நம்மளா நிர்வகிக்கிறோம், நம்ம நிர்வாகத்தில் இல்ல. நோயாளிகளுக்கு அது உதவும். முஸ்லீமுக்கும் உதவலாம், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் உதவலாம். முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு தான் அதிகமா உதவும். ஏன்? நம்ம சின்ன சமுதாயம், நம்ம 10% இருந்தா நோயாளிகளையும் 10% தான் இருப்போம். 90% உள்ள மக்கள் தான் 90% நோயாளிகளா இருப்பாங்க. அப்ப யாருக்கு அதிகமா அப்படிலாம் பார்க்கிறோமா? இதையெல்லாம் பார்க்கிறார்கள். ஆஹா, என்ன மக்கள் இந்த ரத்தம் நம்மள கொடுக்கணும், இவங்க கொடுக்குறாங்களே. சின்ன சமுதாயமா இருந்து கொண்டு ரத்த தானம் செய்யறதுல முதல் இடத்துல வந்து நிக்கிறாங்களே என்று. அப்ப தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்றால் நீங்கள் என்ன நினைக்கணும்? Islam த்தின் மீது உள்ள கசப்பை நீக்க வேண்டும். Islam சரியான மார்க்கம் என்று அந்த மக்கள் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். பிரச்சாரத்தின் மூலமாக மாத்திரமில்லாமல் நம்முடைய சமூக சேவைகள் மூலமாகவும் நம்முடைய நன்னடத்தைகள் மூலமாகவும் அவர்களுடைய உள்ளங்களை ஈர்க்க வேண்டும். அது செய்யறமா இல்லையா? இது தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய ஒரு கட்டம், ஒரு பணி. முஸ்லிம் அல்லாத மக்களுக்காக Islam த்தை சொல்லக்கூடிய பணி. இரண்டாவது பணி என்ன? இது ரசூல்லா நம்மள்ட்ட சுமத்தின பணி. நம்மள்ட்ட தலையில ரசூல்லா வந்து இனிமே சொல்ல மாட்டாங்க. ரசூல்லா காலத்துல முஸ்லிம் அல்லாதவங்களுக்கு Islam த்தை சொன்னாங்களே, அந்த மாதிரி இப்ப அவங்க சொல்ல, நம்ம தான் சொல்லணும். இது ஒரு வேலை. இரண்டாவது பணி என்ன? இந்த முஸ்லிம் சமுதாயத்தை பார்க்கிறோம். எப்படி இருக்கிறார்கள்? பெயர் தாங்கி முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். Islam த்தினுடைய எந்த ஒரு நல்ல அம்சமும் காண முடியவில்லை. இன்னைக்கு முஸ்லீம் சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக நீங்கள் பார்த்தால் அவங்கள்ட்ட Islam சொல்வதற்கு என்ன இருக்கும்னா, அரபி மொழியில பேர் வைத்திருப்பார்கள், அது Islam இருக்கும். அவங்க விரும்பாத சின்ன வயசுலயே சுன்னத்து பண்ணி விட்ட காரணத்தினால அதுவும் அவங்கள்ட்ட இருக்கு. இந்த ஏதோ வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை பள்ளியாசலுக்கு வந்தா தொப்பி ஒண்ணு கொதிக்கிறாங்க. இதை தவிர என்ன இருக்கு Islam? என்ன இருக்குங்கிற? கல்யாணம் Islam முறையில் இருக்குதா? கர்மாதி Islam முறையில் இருக்குதா? உன் வணக்கம் Islam முறையில் இருக்குதா? கொடுக்கல் வாங்கல் Islam முறையில் இருக்குதா? எல்லாமே Islam த்திற்கு சம்பந்தம் இல்லாம தலைகீழாக புரண்டு கிடக்கிற ஒரு பக்கம் பார்க்கிறோம். இதை யாரு திருத்துவது? திருத்துவதுன்னா சின்ன வேலை கிடையாதுங்க. சில பேர் திருத்துவாங்க. எப்படி? நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு கூட்டம் இருக்கட்டும் Bayan பண்ணுவாங்க.
Bayan பண்ணிட்டு தொழுகை கூப்பிடுவாங்க, போய் வாங்க தொழுவ போவோம். ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, உங்க தொழுவைக்கு தான் கூப்பிடுவாங்க, எது கூப்பிட மாட்டாங்க? தீமையை ஒழிக்க கூப்பிட மாட்டாங்க. நன்மையை ஏவுறது கூப்பிட்டு அடிக்க மாட்டாங்க. தீமையை ஒழிக்க கூப்பிட்டேன்னு வைங்களேன், பின்னி போடுவான். அதை செய்யாத இதை செய்யாதன்னா என்ன கிடைக்கும்? அடி கிடைக்கும். அடி கிடைக்கிற இதுக்கு பேர் தப்லீகம். இதுக்கு பேர் என்னவா? தப்லீக் எடுத்து சொல்றாங்களா மார்க்கத்தை? இதை எடுத்து சொல்றதா? வட்டி வாங்குற முஸ்லீம் போய் வட்டி வாங்காதன்னு சொல்ற உனக்கு திராணி இருக்குதா? அதுக்கு போய் அழைச்சியா? வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல நின்றுகிட்டு ஏன்டா வரதட்சணை வாங்குறேன்னு கேட்டியா? அதெல்லாம் அது தீமை போயிடும். நாங்க தொழுகைக்கு மட்டும் தான் கூப்பிடுவோம். இவர் எதுக்கு மட்டும் தான் கூப்பிடுவாரு? சினிமா கொட்டையில் நிக்கிறவன போய் இழுத்தியா? ஏன்டா சினிமா பாக்குறேன்னு? சாராய கடையில் நின்று ஏன்டா குடிக்கிறேன்னு கேட்டியா? தீமைகளை பத்தி கண்டுக்கிறவே மாட்டாங்களாம். ஏன்? வரதட்சணை வாங்குறேன் வாங்காத இழுத்து போட்டு அடிப்பான். பிராடு பண்றவன் பிராடு பண்ணாதன்னா உதைக்குவான். அதெல்லாம் செய்ய மாட்டாங்களாம். என்ன செய்வாங்க? நாங்க நன்மை ஏவுறோம். என்ன நன்மை ஏவுறீங்க? வாங்க தொழுகைக்கு வாங்க. இதான் நன்மை ஏவுறதா? அவ்வளவுதானா? இந்த ஒண்ணுதான் Islam த்துல. தொழுகைக்கு ஏவுங்க, அலைங்க, அது மட்டும்தான் Islam த்துல இருக்குது. அப்ப Islam என்று சொன்னால் எல்லா வகையிலையும் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ வேண்டும். ஃபர்ஸ்ட் என்ன? இந்த தொழுதாலும் யூஸ்லெஸ்ஸா போகக்கூடிய சில காரியங்களை முஸ்லிம்கள் செய்யறாங்க. அடிப்படை விஷயம் என்ன? தொழுகை எல்லாம் விட, நோன்பை எல்லாம் விட, ஜக்காத்தை எல்லாம் விட, ஹஜ்ஜை எல்லாம் விட முதல்ல சரி செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நம்பிக்கை. அல்லாஹ்வை பத்தி நம்புற நம்பிக்கை கரெக்டா இருக்கணும். நம்பிக்கை தப்பா இருந்து தொழுதா தொழுகையை சுருட்டி மூஞ்சில எல்லாம் எரிஞ்சிருவான். நம்பிக்கை தப்பா இருந்து நோன்பு வச்சா நோன்பு சுருட்டி மூஞ்சில எரிஞ்சிருவான். நம்பிக்கை தப்பா இருந்து ஜக்காத்து கொடுத்தா அதுவும் மூஞ்சில எரிஞ்சிருவான். நன்மை கிடைக்காது. ஹஜ்ஜுக்கு போனா நன்மை கிடைக்காது. எப்ப கிடைக்கும்? அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நீங்கள் நம்ப வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன உறுதிமொழியில நீங்கள் உண்மையாளர்களாக உறுதியானவர்களாக இருக்க வேண்டும். வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்று சொல்றமே, அதுல உறுதியாக இந்த சமுதாயம் இருக்குதா? அது இல்லாம அது அஸ்திவாரம். அஸ்திவாரம் இல்லாம குழி தோண்டாம அதை பில்லர் எழுப்பாம கட்டுறது கட்டினா நிக்குமா? ஒரு காத்துக்கு தாங்குமா? ஒரு சிறு மழைக்கு அது நிக்குமா? கரைஞ்சு ஓடி போயிரும். ஒரு கட்டடத்தை எழுப்புறதா இருந்தா அதுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் வளமான அஸ்திவாரத்தின் மீது அது நிறுவப்படணும். எவ்வளவு உறுதியான பெரிய கட்டடம் கட்டுகிறீர்களோ அதுக்கு மாதிரி அஸ்திவாரம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வலிமையாக இருக்கணும். அப்ப நீங்க அஸ்திவாரம் என்ன?
இதுதான் அஸ்திவாரம். இதயத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது நம்புறோமே, சரியான முறையில் நம்புவதுதான் அஸ்திவாரம். அஸ்திவாரம் இல்லாதவர்களாக இன்றைக்கு முஸ்லிம்கள் வாழ்கிறார்களா இல்லையா? அல்லாஹ்வை தவிர வணங்கக்கூடாது, யாரையும் வணங்கக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படை. இதுக்கு மாத்தமா நம்மள மாதிரியான ஒரு மனிதன் இறந்து போன பிறகு அவனை கொண்டே அடக்கம் பண்ணி வைத்து அவனுக்கு மேல ஒரு சமாதியை கட்டி அதை கும்பிடுறாங்களா இல்லையா? பிரார்த்தனை செய்யறாங்களா இல்லையா? நெத்தியை கொண்டே நிலத்துல வைக்கிறாங்களா இல்லையா? தர்கா கட்டுறாங்களா இல்லையா? நேர்ச்சை செய்யறாங்களா இல்லையா? சுத்தி சுத்தி வள வர்றாங்களா இல்லையா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு என்னப்பா அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறது தானே. யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இவரும் வணங்குறப்புறம் இவர் எதுக்குடா வணங்குறீங்க? இவர் யாரு? இந்த அடக்கம் பண்ணி இருக்கார சமாதியில, நாகூர் தர்காவுல, ஏர்வாடி தர்காவுல, அது மாதிரி அஜ்மீர்ல, இங்க தர்காவுல இருக்கா? ஆற்காடுல இருக்கா? எத்தனை நிறைய இருக்கான் பாருங்க. கணக்கு வழக்கு இல்லாம இருக்கா. இந்த கணக்கு வழக்கு இல்லாம இருக்கிற நான் கேட்கிறேன், இது ஒரு முஸ்லீம் வந்து இதை நம்பலாமா? யார் அவங்க எல்லாம்? யார் அந்த தர்காவில் அடங்கி இருக்கிறாங்க? யாரு? நல்லடியாரா? மகானா? யார் உனக்கு அப்படி சொன்னது? ஒரு ஆளை மகான் என்று முடிவு செய்யற அதிகாரம் முதல்ல உங்களுக்கு இருக்குதா? எதை வச்சு மகான் முடிவு பண்ணீங்க? எவனாச்சும் பணக்காரன் ஒருத்தன் அவன் அப்பனுக்காக பெருசா கட்டி வச்சுட்டு போயிட்டா மகான் ஆயிடுவார், அவ்வளவுதான். இதெல்லாம் எப்படி உண்டானது? எவனோ பணக்காரன், அதுல இங்க மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்களா? முஸ்லிம் மன்னர்களுடைய பிரதிநிதிகள் நவாப்புகள், ஆற்காடு நவாப்புகள் ஆட்சி பண்ணாங்களா? இந்த நவாப்புகள்லாம் யாரு? அங்க உள்ள மன்னர்களுடைய பிரதிநிதிகள். முகலாய மன்னர்கள், முஸ்லிம் மன்னர்கள் வடக்கு ஆட்சி புரிந்தார்களே, அவங்களுடைய சார்பாக இங்க ஆட்சி புரிந்தவர்கள் யாரு? நவாப்புகள். அதுல ஒரு பரிதாபகமான நிலை தெரியுமா? இந்த ஆற்காடுல வச்சுதான் முஸ்லிம் மன்னர்களுடைய தலைமையகமே ஆற்காடு நவாபுண்டா அவ்வளவு ஃபேமஸ். அந்த ஆற்காட்டுல முஸ்லீம் எவ்வளவு இருக்கிறீங்க? எத்தனை பெர்சன்டேஜ்? அவ்வளவுங்க ஆற்காடுல 2% இருப்பீங்களா? இதுதான் இவங்க பண்ண ஆட்சி லட்சணம் வழங்குதா? 800 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்கானுவ. 800 வருஷம் ஆட்சி புரிஞ்சு கூட இந்த ஆற்காட்டுல லட்சணம் என்ன? 5% இருக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி நடத்த, அந்த மாதிரி அற்புதமா முஸ்லீமா வாழ்ந்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஈர்க்கப்பட்டு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. விளங்குதா உங்களுக்கு விஷயம்? அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இந்த நவாபுகள் இறந்துட்டாங்கன்னு சொன்னா, ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்துட்டாங்கன்னு சொன்னா பெருசு பெருசா கட்டடம் கட்டி வைப்பாங்க. அந்த வரலாறு இவனுக்கு தெரியாது. 50 வருஷத்துக்கு பிறகு அவுளியாண்டுவாங்க.
இதான் மேட்ரு. அதுல அடங்கி இருக்கிறாள் அந்த மகானா பெரிய அந்த மாதிரி நீ சொன்ன கணக்குல மகான்லாம் இருந்திருந்தா ஒட்டுமொத்த ஆற்காடு முஸ்லீமா இருந்திருப்பாங்க. அந்த சமாதி கணக்குல கூட நீ இல்லை. இப்ப ஆற்காடுல எத்தனை சமாதி கட்டி வச்சுக்கிறியோ அந்த கணக்குல தான் நீ முஸ்லீம் இருக்கிறேன்னு சொன்ன அது நான்.